யாராக இருந்தா நில்லுன்னு இருக்கிறான். அவமானம். நான் வாழ்கின்ற LNC பகுதியில் இருக்கிற இயக்குநரில் தொடங்கி அத்தனை உயர் பதவிகளும் வட இந்தியக்காரர்களின் கைகளிலே, அங்கிருக்கின்ற பொறியாளர் உள்ளிட்ட பணியாளர்கள் அனைத்தும் வட இந்தியக்காரர்களின் கைகளிலே. சென்னையிலே இருக்கிற விமான நிலையம் மட்டுமல்ல, அங்கிருக்கிற வருமான வரித்துறை, சிபிஐ என்று சொல்லக்கூடிய மத்திய புலனாய்வுத்துறை, அங்கிருக்கிற இடி என்று சொல்லக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய மத்திய துறை, கப்பல் போக்குவரத்து துறை, இருக்கிற மத்திய அரசுடைய தொழிற்சாலைகள் எங்கேயாவது இங்கு வந்திருக்கக்கூடிய நம் உறவுகளின் பிள்ளை செல்வங்களுக்கு நாட்டுடைய உயர்ந்த பதவிகளில் நம்முடைய வரிப்பணத்தை பெரிதும் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொள்கின்ற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ் சமூகத்திற்கான வேலைவாய்ப்பு உரிமை, அவர்களுக்கான வாழும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறதா? நீங்க பெரம்பலூரில் இருக்கிற ரயில் பெட்டி தொழிற்சாலை எடுத்துக் கொள்ளுங்கள். திருச்சியில் இருக்கிற அப்ரண்டிஸ் பணிக்கு எப்படி எடுத்தார்கள்? மதுரை கோட்டத்தில் எப்படி பணி எடுத்தார்கள்? சேலம் கோட்டத்தில் எப்படி பணி எடுத்தார்கள்? எங்கேயாவது இருக்கிற ரயில்வே துறையில் இருக்கிற GM தொடங்கி DRM வரை எந்த பதவிகளாவது நம்முடைய தமிழ் முகங்கள் இருக்கிறதா வேலை வாய்ப்புகளிலே? தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு திட்டமிட்டு தமிழகம் திராவிட இயக்கங்கள் இந்தியை எதிர்த்து போர் செய்தன, போராட்டம் செய்தன. உலகத்திலே மொழி காக்க, இனத்தின் உரிமைக்காக தன் உயிரை தருகின்ற மிகப்பெரிய தியாக வேங்கைகள் வாழ்ந்த இடம் தமிழகம், தமிழ்நாடு. அந்த நாட்டில் நீ இந்திய திணித்தாதான் இருப்பீங்க, நான் இந்திக்காரரையே கொண்டு வந்து இறக்குகிறேன் என்று தினந்தோறும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் சராசரி ஒரு நாளைக்கு 10,000க்கு மேற்பட்டவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய முதலமைச்சர் கடல் கடந்து சென்று அமெரிக்காவுக்கு செல்லலாம், ஏனைய நாடுகளுக்கு சென்று பல்லாயிரக்கணக்கான கோடி வெளிநாட்டு பெரும் நிறுவனங்களை கொண்டு வந்து முதலீடு செய்ய வைக்கலாம். ஆனால் அந்த முதலீடுகளுக்கெல்லாம் சொந்தம் கொண்டாடுகின்ற வடநாட்டு பார்ப்பன பணியா கும்பல், மார்வாடி சேட்டு, குஜராத்திகள், டாடா பிர்லாக்கள், அதானிக்கள், அம்பானிகள் இன்னைக்கு ஒசூரிலே தொடங்கி இருக்கிற டாடா நிறுவனத்தில் 10,000 பேரை பீகார், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்டிலிருந்து சிறப்பு ரயில்கள் மூலமாக கொண்டு வந்து பணியமர்த்தப்படுகிறார். கிருஷ்ணகிரியை ஒட்டி இருக்கிற தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை, வேலைவாய்ப்பு உரிமை முற்றுமுழுதுமாக பறிக்கப்படுகிறது. என் தமிழ் சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த வங்கிகளாவது தமிழ் முகங்கள் தற்போது வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்களா? எங்கேயாவது ஆள் இல்லாத ரயில்வே கேட்டுகளிலே தமிழர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்களா? ஆனால் நாம் இங்கே வந்து எவ்வளவு இயற்கை இடர்களுக்கு முகம் கொடுத்து கடின உழைப்பு செலுத்தி நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வரிப்பணத்தில், நம்முடைய மண்ணில், தமிழர் நிலத்தில் தமிழர் அல்லாதவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மையர்கள் போல் வச்சுக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்கள், அவர்கள் எந்த மொழிவழி சிறுபான்மையராக இருந்தாலும் என் மொழியையும் என் இனத்தையும் என் நாட்டையும் நேசிக்கக்கூடிய என் மண்ணை தாயகமாக கொண்ட என் உறவுகளுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு உரிமையை 2000 மைலுக்கு அப்பால் இருந்து பறித்துக் கொள்கின்ற ஒரு சதி சூழ்ச்சி இந்த மண்ணில் நடைபெறுகின்ற காரணத்தினால்தான் வேல்முருகனாகிய நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று வைத்தேன்.
நான் சாதிய ரீதியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கமாக தொடங்கிய கட்சி, பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளராக, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக, கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளராக, இரண்டாம் கட்ட தலைவராக இருந்த அந்த கட்சியிலே இருந்த நான் ஒரு சாதியத்தின் பெயரால் அந்த நிலைமைக்கு அல்லது போட்டிக்கு பாமக என்கிற பெயரால் கட்சி தொடங்காமல் வாழ்வுரிமை என்கிற வார்த்தையை சேர்க்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் நான் தள்ளப்பட்டேன்? ஏன் தள்ளப்பட்டேன்? ஏன் தொடங்க வேண்டிய அவசியம்? என்னை கூட கேட்கிறாங்க, நீ தலைவர் கலைஞருக்கு நெருக்கமானவர், தளபதிக்கு நெருக்கமானவர், யாரோடு வேண்டுமானாலும் சேர்ந்து ஒரு எம்எல்ஏவை பெற்று நீ ஒரு மந்திரியாக கூட ஆகிவிடலாமே. நீங்க கூட காரில் வருகின்ற போது அண்ணன் ஹைதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக ஏன் இப்படி தனியாக நின்று கடன் உடனே வாங்கி கஷ்டப்பட்டு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து நல்ல உங்களுடைய பேச்சு திறமைக்கு நல்ல ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரலாமே அப்படின்னு சொன்னார்கள். அவர்கள் சொல்லவில்லை, இந்த கூற்றை பல நூறு நண்பர்கள் சொன்னார்கள். என் மீது உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருக்கக்கூடியவர்கள். ஆனால் எதற்காக வாழ்வுரிமை என்கிற இந்த பெயரை நாங்கள் சூட்டினோம்? எதற்காக இன்றைக்கு குவைத்தில் வாழ்வுரிமை என்கிற ஒரு இயக்கத்தை தம்பி சாகுல் அவர்கள் ஒருங்கிணைத்து தொடங்கி இருக்கிறார்? நான் கேட்கிறேன், எதற்காக என்று சொன்னால், நாம் எல்லா நிலையிலும் புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு மாநிலமாக இருக்கிறோம். தமிழ்ச்சமூகம் இன்றைக்கு பல்வேறு துன்பங்களை, துயரங்களை, தாங்கண்ணா துயரங்களை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. சென்னையில் இருக்கிற IIT, IIM, IIIT, மத்திய அரசுடைய தொழில்நுட்ப கல்லூரி, மத்திய அரசுடைய ஆராய்ச்சி நிறுவனங்கள் எல்லாவற்றுக்கும் தமிழர்களை உள்ள விடாமல் தடுப்பதற்கான நீட், நெட் போன்ற பல்வேறு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்கிற தேர்வுகளை கொண்டு வந்துவிட்டார்கள். விவசாய கல்லூரியில் இன்னைக்கு உள்ள போக முடியல, கால்நடை கல்லூரியில உள்ள போக முடியல, சட்ட பல்கலைக்கழகத்துக்கு இன்னைக்கு உள்ள போக முடியல. அதை தாண்டியும் இன்றைக்கு நம்முடைய வரிப்பணத்தில் தமிழ்நாட்டில் இயங்குகின்ற, நாம் கொடுக்கிற GST வரியை பெருவதுமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற இந்த ஒன்றிய அரசு நிறுவனமாக இருக்கிற 12க்கும் மேற்பட்ட மத்திய அரசு பல்கலைக்கழகத்திலே பேர் அதிர்ச்சியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஒரு கல்லூரியில் 2000 மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் 1980க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒருவர் கூட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களே இல்லை. தமிழர்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கின்ற எத்தனையோ இஸ்லாமிய இயக்கத்துடைய பிரதிகள் இருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் சென்னையில் இருக்கிற உயர்ந்த தொழில்நுட்ப கல்லூரிகளில் அமெரிக்கா உலக நாடுகளோடு போட்டி போடக்கூடிய தலைச்சிறந்த உலகத்தின் பல்கலைக்கழகங்களோடு போட்டி போடக்கூடிய பல்கலைக்கழகங்கள் எங்கள் சென்னை IIT என்று சொல்லுகிறார்களே, அது 1200க்கும் மேற்பட்ட பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார். இங்கே சமூக நீதி மண் என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணில் சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் பேராசிரியர் பணிகள், துறைத் தலைவர் பணிகள், முதல்வர் பணிகள் நியமிக்கப்படுகிறதா? சரி, அந்த பதவிகள் தான் இல்லையே. அந்த இடத்தில் பள்ளியில் அந்த கல்லூரிகளில் சேர்ந்து நம்முடைய பிள்ளை செல்வங்கள் படிப்பதற்கான வாய்ப்பு உரிமை வழங்கப்படுகிறதா? இல்ல.
எவ்வளவு கொடுமை! இதெல்லாம் குறித்து கவலை கொள்ளாத ஒரு சமூகமாக, கவலை கொள்ளாத அரசியல் கட்சிகளாக, கவலை கொள்ளாத இயக்கங்களாக நாம் இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒண்ணும் இல்லை, வங்கிகள்ல State Bank of India, Indian Bank, Overseas Bank, இந்த மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் வருகின்ற தேசிய வங்கிகள்ல சமீப காலமாக ஆள் எடுக்கிறான். திட்டமிட்டு எல்லாரும் ஒரே மொழி, இந்திய தாய்மொழியாக கொண்ட வட இந்தியக்காரர்கள். சில இடங்கள்ல தென்னிந்தியர்களுக்கே வேலை இல்லை. இந்த அநியாய அக்கிரமம், இதை விழித்துக் கொண்டுதான் நான் கால் நூற்றாண்டு காலமாக கூவி கத்தி கத்தி வருகிற போராட்டம் செய்து வருகிறேன். ஆனால் இந்த இடர்பாடுகளை, இன்னல்களை புரிந்து கொண்ட கர்நாடகம், ஆந்திரா, தெலுங்கானா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் தத்தமது மாநில மக்களின் வாழ்வுரிமையை, வேலைவாய்ப்பு உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு இன்றைக்கு சட்டங்களை இயற்றி அந்த வேலைவாய்ப்பு அனைத்தும் அந்த மாநில மக்களுக்கு உறுதி செய்து இருக்கிறார்கள். அதைத்தான் நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் மன்றாடி போராடி வருகிறேன். அதில் முதல் வெற்றி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது. அதுதான் ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதி அனைத்து பதவிகளும் கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று திறந்து விடப்பட்ட ஒரு வேலைவாய்ப்பு உரிமையை அவன் டிஎன்பிஎஸ்சிலேயே டிஎஸ்பி செலக்ட் ஆயிட்டான்னா அடுத்தது 25 வயசுல டிஜிபியா ரிட்டையர்ட் ஆகும். அவன் கோட்டாட்சியராக, ஆர்டிஓவாக, சப் கலெக்டராக தேர்வு பெற்றானாக்கா 25 வயசுல ஐஏஎஸ் ஆகி சீஃப் செக்ரட்டரி ரிட்டையர்ட் ஆவான். இந்த பதவிகளை கூட ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா ஆட்சியினுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்து அதிமுக அரசு கொண்டு வந்த மிக மோசமான ஒரு சட்டம், தமிழ்நாட்டை சாராதவர்கள் எவர் வேண்டுமானாலும் இந்த பதவிகளை அமர்த்தலாம் என்றார்கள். 1 லட்சம் தமிழ் மக்களை அணிதிரட்டி சென்னையை நோக்கி பேரணிகளை நடத்தினேன். டிஎன்பிஎஸ்சி அலுவலகங்களை பூட்டு போட்டு போராட்டங்களை நடத்தினேன். கேட்பதற்கு நாதி இல்லாதாக இருந்தோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நான் கூட்டணியில் சேருவதற்கு அல்லது ஆதரவை தெரிவிப்பதற்கான ஒரு கோரிக்கை மனு அளித்த போது 10 கோரிக்கைகளை உள்ளடக்கி கைகளில் அளித்து அதில் மிக பிரதான ஒன்றுதான் தமிழ்நாட்டு அரசாங்க வேலை வாய்ப்புகளிலே நீ அவன் இஸ்லாமிய இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், அவன் எந்த சமூகமாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த மதவனாக இருக்கட்டும், எந்த கடவுளை விரும்புவனாக இருக்கட்டும், அவன் என் தாய்நாட்டை தாயகமாக கொண்ட எவர் ஒருவராக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் வாழ்கின்ற இந்த மண்ணின் பிள்ளை செல்வங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி எங்கேயோ இருந்து ஒருவன் வந்து இந்த மண்ணில் ஒரு கிராமத்துடைய நிர்வாக அலுவலராக, ஒரு வட்டாட்சியராக, ஒரு கோட்டாட்சியராக, ஒரு டிஎஸ்பியாக, பிற்காலத்தில் அவன் ஒரு துறையின் தலைவராக, துறையின் செயலராக வருகின்ற வாய்ப்பு வழங்கப்பட்ட மோசமான சட்டத்தை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்றத்தில் போராடி வாதாடி அந்த சட்டத்தை நீத்து போக செய்துவிட்டு தமிழ்நாட்டில் அரசு பதவிகள் கிடைக்க வேண்டும் என்றால் தமிழ் படிக்க, எழுத, பேச தெரிந்திருக்க வேண்டும். அதிலும் தேர்வில் 40 மதிப்பெண்கள் பெற்றால்தான் தமிழ்நாடு அரசு பதவி என்கிற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததனுடைய விளைவு இன்றைக்கு அவர்கள் அந்த பணியிலே அமர்வதை தடுக்கப்பட்டிருக்கின்றனர். சரி, மாநில அரசுகளுக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட அதிகாரம் இருந்துச்சு, போராடணும், கூட்டணி கட்சி கோரிக்கை வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு பதவியில் நிலம் கொடுத்த பச்சை வயல்களை கொண்டு வந்து சிஎஸ்எஃப் துணை ராணுவத்தை வச்சு அழிக்கிறாங்க நெய்வேலியில். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை நம்ம ஆட்சியை கொண்டு இன்னைக்கு மிரட்டி பணியை வைத்து நிலத்தை கையகப்படுத்துன்னு சொல்றாங்க. அதானிக்கு துறைமுகத்தை கையகப்படுத்துறதுக்கு என் மீனவர்களின் வாழ்வுரிமையை பறிக்கிறான. இதையெல்லாம் குறித்து கவலை கொள்கிற இயக்கம்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. வாழும் உரிமை இந்த மண்ணில் அனைவருக்கும் உண்டு. புழு பூச்சிகளிலிருந்து பறவை இனங்களிலிருந்து கடல்வாழ் உயிரினங்களிலிருந்து மனித குலம் வரை அனைத்துக்கும் இருக்கிற இந்த வாழ்வுரிமை இன்றைக்கு முற்றுமுதிருமாக பறிக்கிற ஒரு பாசிச தன்மையோடு ஒரு அரசாங்கம் இந்த ஆண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனது அருமை இஸ்லாமிய கிறிஸ்துவர்களுக்கு எதிராக இன்றைக்கு சட்டம் கொண்டு வருவது, சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன், ஒரே சிவில் சட்டம் என்று சொல்வது, காஷ்மீரில் 370 நீக்கி இன்றைக்கு மாநிலங்களாக இருந்ததை இன்றைக்கு யூனியன் பிரதேசங்களாக மாற்றுவது, அக்காலத்தில் ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சரத்துக்களை கிழித்தெறிவது, இரவோடு இரவாக நாடாளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் ஜனாதிபதியின் ஒற்றை கையெழுத்தோடு அதை நிர்மூலமாக்குவது, இங்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி